எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு அளவாக ஒரு ஓட்டு வீடு, ஒரு முப்பத்தஞ்சு தென்னை மரங்களோடு இருக்கக்கூடிய ஒரு அளவான ஒரு ஏக்கர் ஃபார்ம் லேண்டை வந்து சேலுக்கு பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடம் கரெக்டாக பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் சிங்காநல்லூர் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. சிங்காநல்லூர் ஏரியா வந்து நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா. ரெண்டாவது லேண்டும் நல்லா க்ரோத் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏரியா. பொள்ளாச்சிக்கு ரொம்பவே பக்கமாகவும் சிங்காநல்லூர் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் வந்து நம்ம அம்பராமணம் பெல்ட் அமைஞ்சிருக்கு. மெயினாக பூமியும் நல்லா ஸ்கொயராக அமைஞ்சிருக்கு. இடம் வந்து நீங்கள் மெயினாக ஒரு அழகாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி குடி வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே நிறைய வீடுகள் பக்கம் பக்கமே இருக்குது. பூமி நல்லா தார் ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. தார் ரோட் பேஸும் கிட்டத்தட்ட நூற்றம்பதுலேருந்து ஒரு இரநூறு அடி நீட்டாக கிடச்சிருக்கு. ஒரு ஏக்கருக்கு நல்லா தார் ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. பூமி தெற்கு பேசிங்கில் அமைஞ்சிருக்கு. கிழமையில் தார் ரோட்டில் பூமி வந்து தெற்கு பேசிங்கில் அமைஞ்சிருக்கு. டோட்டலாக உங்களுக்கு பார்டரும் ஃபுல்லாகவே கிளியராக வீடியோலேயே காட்டியிருக்கேன் பாருங்கள். வாஸ்துப்படி பூமி தேடுறீங்கனாலும் இந்த பூமி கண்டிப்பாக வாஸ்துக்கும் பக்காவாக அமைஞ்சிருக்கு. நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா பூமியோட கரெக்டாக கண்ண கன்னி மூலையில் நின்றுட்டுருக்கோம். இப்போ இங்கே வந்து மேற்கு சைடு பார்டர் உங்களுக்கு வீடியோவில் காட்டிடும் பாருங்க. இந்த உழவு ஓட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த புலி மாதிரி போகிறதா வந்து மேற்கு சைடு பார்டர். இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு தெற்கு வரைக்கும் போயிடும். வீடுகளும் பாருங்க பக்கத்துலேயே கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு வீடுகள் இருக்குது மேற்கு சைடில். வடக்கு சைட்லேயே வீடு இருக்குது. அந்த வடக்கு நோக்கி அந்த வீட்டு வரைக்குமே நம்மளுக்கு பார்டர் போயிடும். வீட்டிலேருந்து மறுபடியும் கிழக்கு சைடு வந்து மறுபடியும் உங்களுக்கு தெற்க வந்துடும். மண்ணும் பார்த்தீங்கன்னா நல்லா பியூர் ரெட் சாயில். நாம் எந்த விவசாயம் பண்ணுறனாலும் ரொம்பவே அருமையாக இருக்கும். கரெக்டாக நம்ம நிற்கிற அந்த கன்னி மூலையில் அழகாக ஒரு பெரிய வீடு கட்டிட்டு நீங்கள் தென்னை மரம், மாமரம், வேறு ஏதாவது மல்டிபிள் நிறைய செடிகள் உள்ளே வச்சு நல்ல ஒரு கார்டன் மாதிரி ஃபார்ம் பண்ணி ஒரு ஃபென்சிங் பண்ணி கேட் போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாட்டர் சோர்ஸுக்கு நம்மளுக்கு வாய்க்கா தண்ணி பாசனம் இருக்குது. கிணத்துல வந்து கூட்டு தண்ணி பாத்தியும் நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தென்னை மரங்கள் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு தென்னை மரங்கள் இருக்குது. அது பழைய மரங்கள். நம்ம தேவைப்பட்டால் ரிமூவ் பண்ணிவிட்டு புது மரங்கள் போட்டுக்கலாம். இல்லை எடப்புல கூட இல்லை வச்சுக்கலாம். தென்னை மரங்கள் மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து புளிய மரம், அதுமெல்லாம் பாக்கு மரம் ஒரு ரெண்டு மரம் வச்சுருக்காங்க. மாமரம், சின்ன சின்ன செடிகள் நிறைய உள்ளே வச்சுருக்காங்க. உள்ளே வந்து பஞ்சாயத்து கனெக்ஷன் வாட்டரும் இருக்குது. அமரம்பாளையத்து வாட்டரும் உங்களுக்கு தனியாக செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. குடிக்க தண்ணியும் உள்ளே கொடுத்துருக்காங்க. இது வந்து இடத்தோட கிழக்கு சைடு பார்டர். இங்கேருந்து லாஸ்ட் வடக்கு நோக்கி போயிடும். அந்த வீட்டை தொட்ட மாதிரி உங்களுக்கு பார்டர் ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு போயிடும். அதே மாதிரி உங்களுக்கு லா ஃபஸ்ட்டு வீடியோவில் காட்டின அந்த வீட்டிலேருந்து கிழக்கு வர்றது வந்து ஜாயிண்ட் ஆயிரும் உங்களுக்கு. வீடும் பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன், ஒரு சின்னதாக ஒரு ஹாலோடு இருக்கக்கூடிய ஒரு அளவான ஓட்டு வீடு. இது நம்ம வந்து போனால் தங்குறதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்மளுக்கு கன்னி மூலையில் ஒரு பெரிய வீடாக கட்டிட்டு நம்ம வந்து அழகாக ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இபி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து இப்போ நார்மலாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. குத்தகைக்கு எடுத்து ஒருத்தர் வந்து நார்மலாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ வந்து எல்லாமே விவசாயம் முடிஞ்சது. இதில் மரங்கள் பாருங்கள், வயசு கிட்டத்தட்ட ஏறக்குறைய கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயசு இருக்கும். எல்லாம் பெரிய மரங்கள். நம்ம வந்து டோட்டலாக ஃபார்ம் பண்ணும்போது நம்ம டோட்டலாக இடப்புள்ளையும் இதில் போட்டுக்கலாம். இது வந்து பஞ்சாயத்து கனெக்ஷன் பைப் லைன் கொடுத்துருக்காங்க.
மெயினாக பூமி வந்து நம்ம ஒரு அழகாக ஒரு ஃபார்ம், ஒரு சின்னதாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு நம்ம பிடிச்ச மாதிரி மரங்களாக வச்சு நல்லா ஒரு ஃபார்ம் பண்ணி அது நல்ல ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் நம்ம பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். மெயினாக வீடுகளும் பக்கத்துலேயே நிறைய இருக்கிறதுனால நம்ம தைரியமாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி குடியே வந்தாலும் நான் பிரச்சனை கிடையாது. இந்த இடத்தோட ரேட்டோ இந்த இடத்தோட உங்கள் லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில்ஸ் எதுவுமே வீடியோவில் போட வேணாம்னு சொன்னதுனால தான் நான் வந்து கால் பண்ணி கேட்க சொல்கிறேன். நீங்கள் வீடியோவில் கால் பண்ணி கேட்டுக்குங்க. இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.